Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே போக போகிறோம்னா அன்னூர் பக்கத்தில் இருக்கிற கருப்பராயன் கலாமணி சுவாமிகள் கோயிலுக்கு போக போகிறோங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா அன்னூர்லேருந்து சிறுமுகை போகிற வழியில் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் கைகாட்டிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி இந்த கோயிலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்ன, இந்த கோயிலில் எப்பெல்லாம் அருள்வாக்கு சொல்கிறாங்க, இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு என்ன நன்மையெல்லாம் நடக்குதுன்னு இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த கூட இருக்கிற ஃப்ரெண்டு பிரபாகரனுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க அன்னூர் டு சிறுமுகை ரோடுங்க. இந்த ரோட்டில் அன்னூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கைகாட்டிங்கிற இடம் வருங்க. அந்த இடத்துல தான் கருப்பராயன் கலாமணி சுவாமிகள் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோட்டில் தாங்க நம்ம கருப்பராயன் கலாமணி சுவாமிகள் கோயிலுக்கு போகணுங்க. அங்கே தெரிகிறது தாங்க அந்த கோவில். பஸ்ஸில் வந்தீங்கன்னாலும் கலாமணி சுவாமி கோயில் பஸ் ஸ்டாப்புன்னு கேட்டு இங்கே இறங்கிக்கலாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க கருப்பராயன் கலாமணி சுவாமிகள் கோவிலுங்க. இங்கே கருப்பராயன், மாசாணியம்மன், கரியகாளியம்மன் எல்லாருமே தரிசனம் கொடுக்குறாங்க. இந்த கோவில் சின்ன கோயிலாக இருந்தாலுமே ரொம்பவே அழகாக அமைஞ்சிருக்குதுங்க. கருப்பராயன் கோயிலுக்கு முன்னாடி குண்டம் போட்டிருக்கிறாங்க. இது வந்து மாசாணி அம்மனோட குண்டமுங்க. இந்த கருப்பராயன் கலாமணி சுவாமிகள் கோயிலில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் பத்து மணியிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஜோசியம் பார்க்குறாங்க. ஜாதகத்தை கொண்டு வந்தால் இங்கே நல்ல முறையில் ஜோசியம் பார்த்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்திரமும் கட்டுறாங்க. ராகுகேது தோஷம், திருமண தோஷம், குழந்தை பாக்கியம், தொழில் அமையருக்கு, வீடு கட்டுறதுக்கு சிறப்பு பரிகார ஹோமம் எல்லாம் செய்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னா நீங்கள் உங்கள் சொந்த வண்டியில் வந்துக்கலாங்க. பஸ்ஸில் வரணும் அப்படின்னா அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து fourteen, fourteen A, K C K, S M S mini bus எல்லாமே இந்த கோயிலுக்கு வருதுங்க. இந்த கருப்பராயன் கலாமணி சுவாமிகள் கோவிலில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அன்னைக்கும் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அருள்வாக்கு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் அருள்வாக்கு கேட்கணும் அப்படின்னா இங்கே வந்து அந்த சமயத்தில் நீங்கள் கலந்துக்கலாங்க. இந்த கோயிலில் திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு விநாயகர் வழிபாடோட திருவிழா தொடங்குதுங்க. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கருப்பராயனுக்கும் கருப்பழகிக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடக்குதுங்க. தமிழ்நாட்டிலேயே எங்கேயும் இல்லாத அதிசயமாக இங்கே மட்டும்தாங்க கருப்பராய சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடக்குதுங்க. கருப்பராய சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் வேற எந்த ஒரு கோயிலையும் நடக்கிறது இல்லைங்க, இங்கே மட்டும் தாங்க நடக்குது. அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா கெடாவெட்டோட அசைவ அன்னதானமும் இருக்குதுங்க.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், அன்னூர்ல இருந்து சிறுமா போற ரோட்ல அஞ்சாவது கிலோமீட்டர்ல கருப்பராயன் கலாமணி சுவாமி திருக்கோயில் வந்து வந்து பார்த்தா அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். நாலு தலைமுறையா இங்க வந்து அருள்வாக்கு சொல்றதா இந்த இடத்துல ஒரு சிறப்பு அம்சம். இப்ப வந்து நாலாவது தலைமுறையா நான் வந்து இங்க அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கோம். இது நான் வந்து ஒரு பதினெட்டு வருஷமா இருபது வருஷமா அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கோம். இது ரொம்ப சிறப்பான ஒரு கோயில். நீங்க எத்தனையோ ஸ்தலங்களுக்கு போயிருக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு முறை வந்து நீங்க அருள்வாக்கு கேட்டு சாமி கும்பிட்டு போனா உங்களுக்கு சில நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் அமையும், வீடு கட்டுவீங்க, எல்லாமே சிறப்பா இருக்கும். நீங்க நினைச்ச காரியங்கள் முன்னாடி எல்லாமே இந்த கருமருந்து தான் நம்ம கோயில ஸ்பெஷலு. அந்த கருமருந்து வாங்கிட்டு போய் சுடுதண்ணி குடிச்சாவோ நிறைய உடம்பு முடியாதவங்க ஹார்ட் அட்டாக் வந்து கீழே கொண்டு வந்து போட்டுருவாங்க. மனுஷனை பார்த்து எழுந்திரிச்சு நடந்து வருவாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கருமருந்து தான் ரொம்ப ஸ்பெஷலு. நீங்க ஒரு முறை இங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, வருஷம் வருஷம் நம்ம கோயில்ல ரெண்டு திருவிழா நடக்கும். மாசி மாசம் ஒரு திருவிழாவும் ஆடி மாசம் ஒரு திருவிழா நடக்கும். ஆ மாசி மாசம் மாசாணி அம்மனுக்கு கொண்ட திருவிழா, ஆடி மாசம் வந்து பாத்தீங்கன்னா கருப்பராயனுக்கு கெடா வெட்டு திருவிழா. இந்த வர்ற ஜூலை வந்து பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கருப்பராயனுக்கு இங்க திருக்கல்யாண உற்சவம்.
கோயிலுக்குள்ளே என்டர் ஆனோடனேயுமே கருப்பராயன் சன்னதிக்கு முன்னாடி ஊஞ்சல் இருக்குதுங்க. முதல்ல இந்த ஊஞ்சலை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் தாங்க நம்ம போய் கருப்பராய சுவாமியை தரிசனம் பண்ண போகிறோங்க. கருப்பராய சன்னதிக்கு வலதுபுறத்தில் மாடு குதிரைகளோட சிலைகள் எல்லாம் இருக்குதுங்க. இந்த குதிரை சிலைக்கு முன்னாடி பாருங்க, மிகப்பெரிய அளவில் அருவாள் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக அற்புதமாக இருக்குதுங்க. குதிரைகள் மாடுகள் இந்த அருவாளையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் தாங்க நம்ம போய் கருப்பராய சுவாமியை தரிசனம் பண்ண போகிறோங்க.
சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா தேர் ஓட்டம். தேர் ஓட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மூக்குனூர் சிறகுகள் வெள்ளி கும்மி நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அப்புறம் ஜம்மாப் நிகழ்ச்சி, குதிரை எல்லாம் நிறைய வருது. சனிக்கிழமை நைட்டு தேர் ஓட்டம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கு கருப்பராயனுக்கும் கருப்பலைக்கும் திருக்கல்யாண உற்சவம். அந்த உற்சவம் வந்து எங்கேயுமே நடக்காது. வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு பார்த்திருப்பீங்க, அம்பாள் பார்த்திருப்பீங்க, சிவனுக்கு பார்த்திருப்பீங்க. ஏன்னா கருப்பராயனுக்கு நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல மட்டும்தான் கோவை மாவட்டத்திலேயே கொங்கு முறைப்படி கருப்பராயனுக்கு, கோவை மாவட்ட கருப்பராயனுக்கு இங்க மட்டும்தான் நடக்குது. அதனால எந்த மாவட்டத்துல இருந்து வந்தாலும் நீங்க வந்து கோவை மாவட்டத்துல இருந்து வந்தாலும் சரி, திருப்பூர்ல இருந்து வந்தாலும் சரி, ஈரோட்ல இருந்து வந்தாலும், இந்த மேட்டுப்பாளையத்துல இருந்து, புளியம்பட்டியில இருந்து, எங்கிருந்து வந்தாலும் நீங்க அன்னூர் வந்துட்டீங்கன்னா அன்னைக்கு வந்து ஸ்பெஷல் பஸ், கவர்மெண்ட் பஸ் ஓடுது. நீங்க வந்து அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும். அங்க பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், சிவன் கோயில் ஒண்ணு இருக்கு, ஈஸ்வரன் கோயில். அங்க வந்து நின்னாலும் சரி, அங்க வந்து கவர்மெண்ட் பஸ் வரும். நம்ம கோயிலே கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. இங்கேருந்து கூட்டிட்டு போவாங்க. சிரமத்தெல்லாம் பார்க்காதீங்க. அன்னைக்கு வந்து சில அன்னதானம் வந்து பாத்தீங்கன்னா மட்டன் பிரியாணி அரேஞ்ச் பண்ணிருக்கு, கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணிருக்கு. நீங்க கண்டிப்பா குடும்பத்தோட வந்து இந்த திருக்கல்யாண உற்சவத்திலையும் கலந்துக்குங்க. தேரோட்டம் எல்லாம் வந்து கலந்துட்டு நீங்க வந்து வாழ்வில் வந்து வெகு அதாவது நினைச்ச காரியங்கள் நடந்து கருப்பராயனோட அருள் பெற்று சீரோடு சிறப்போடு புகழோடு வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
கருப்பராயனோட சன்னதிக்கு முன்னாடி இரண்டு சிலைகள் வந்து பிரம்மாண்ட அளவில் அமைஞ்சிருக்குதுங்க. கையில் வாளோட இந்த சிலைகள் பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. இந்த இரண்டு சிலைகளையும் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் தாங்க நம்ம போய் கருப்பராய சுவாமியை தரிசனம் பண்ணணுங்க. இதுதாங்க கருப்பராயரோட குதிரை வாகனமுங்க. பலிபீடமும் குதிரை வாகனமும் கருப்பராயனுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்குதுங்க. வாகனத்தை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் கருப்பராயனை தரிசனம் பண்ணலாங்க. இதுதாங்க கருப்பராய சுவாமியோட சன்னதிங்க. நாங்கள் வந்த டைம் மத்தியான டைமுங்காட்டி கோயில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குதுங்க.
திருக்கல்யாண உற்சவம் முடிச்சுட்டு பன்னெண்டரை மணி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம வீட்டுல இருந்து படி விளையாடிட்டு வருவோம். அப்போ அந்த விளையாடிட்டு வரும்போது சாமி வரும்போது பார்த்தீங்கன்னா கனி, காசு, கவுரு எல்லாமே கிடைக்கும். அது வந்து வாங்குனீங்கன்னா நீங்க நினைச்சது, அதாவது சொன்னீங்க கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கயிறு வாங்கணும், கல்யாணம் நடக்கும். காசு வாங்கினீங்கன்னா வேலை கிடைக்கும். ஏதோ பொன் பொருள் வாகன வசதி, வீடு வாங்க வைக்க நல்லா இருக்கும். இந்த வருஷம் வந்து திருவிழா வரைக்கும் அந்த கனி வாங்கினாவே உங்களுக்கு நினைச்சது அனைத்து காரியங்களும் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ஒரு முறை வந்துட்டு போங்க, நினைச்சதெல்லாம் நல்லது நடக்கட்டும்.
கருப்பராய சுவாமி சன்னதியோட முன் மண்டபத்தோட மேல்புறத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பராயரோட ஓவியம் அழகாக வரைஞ்சிருக்கிறாங்க. பாருங்க, இதை பார்க்கும்போது தத்ரூபமாக இருக்குதுங்க. கருப்பராயர் நின்றுட்டு இருக்கிற மாதிரி குதிரை வாகனத்தில் ரதமேறி வராருங்க கருப்பராயர். கருப்பராய சுவாமியை கும்பிட்டு வெளியில் வந்தீங்கன்னா பிரகாரத்தில் விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் பிரகாரத்தில் போனீங்கன்னா மாசாணி அம்மனோட சன்னதி வருங்க. இதுதாங்க மாசாணி அம்மனோட விமானமுங்க. இது கருப்பராயரோட விமானமுங்க.
நாற்பத்தொம்பது வருஷமா வந்துட்டு இருக்கிறோங்க சாமி கோயிலுக்கு. நாங்கள் வரும்போது ரொம்ப கஷ்டத்தில் வந்தோங்க. ஒன்றுமே இல்லை, தெரியாமல் வந்தோம். கொழுந்தனாருக்கு உடம்பு சரியில்லை, தூக்கிட்டு வந்துட்டு அப்புறம் மறுஅழைப்புல வந்து நான் கல்யாணம் ஆன புதுசு கொழுந்தனார் தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தோம். அப்புறம் க இப்போ காப்பாற்றி நோவு நொடியெல்லாம் நல்லா பண்ணிவிட்டு அப்புறம் அதுலேருந்து நாங்கள் அப்படியே வந்துங்க எங்கள் குழந்தை குட்டியெல்லாம் பிறந்து அதுகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி இப்போ எங்கள் பேரன் பேத்தி வந்து இப்போ நாங்கள் வந்துட்டே இருக்கிறோங்க. ஆண்டவன் நல்ல வழி வச்சிருக்கு. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பொழப்பு ஓடுனதே தெரியல. பாடுபட கை கால் சத்தி குடிச்சு நாங்கள் போய் பாடுபட்டோங்க நல்லா. அதுக்கேற்ற மாதிரி நல்ல வாழ்க்கையில் நாங்கள் சந்தோஷமாக நல்லா இருக்கிறோம். எதுக்கு இல்லைன்னு எந்த குறையும் ஆண்டவன் வைக்கலைங்க. நோவு நொடியும் தீர்த்து வச்சிருச்சுங்க. ஆஸ்பத்திரி போகிற செலவும் இல்லைங்க. இந்த பகவான் புண்ணியத்தில் எதுனா மட்டும் நாங்கள் வந்து இந்த மண்ணை மிதிச்சிலேருந்து நல்லா இருக்கிறோங்க. எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் வர்றதான் நம்ம வந்துடுவோம். வந்துட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. வராம விட்டோம்னாத்தான் கொஞ்சம் உடம்புகளுக்கு நை நைன்னு இருக்குங்க. வந்துட்டு போயிட்டு வெடுக்குன்னு ஆயிரும். டாக்டர்கிட்ட வந்த மாதிரி சாமியை காப்பாற்றி இருக்கணும். எந்த பிரச்சனையும் என் மக்கள் மாதிரி மருமக்கா பேரன் பேத்தி எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. கடவுள் தர்மத்தில் எல்லாத்துக்கும் குழந்தையும் கொடுத்துச்சு, கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு சாமி எல்லாமே சாமி தான் பண்ணி வச்சோங்க. பாடு மட்டும் நாங்கள் பட்ட அவ்வளோதான். அதனால எல்லாரும் வாங்க, கருப்பராயர் நினச்சி எந்நேரம் கும்பிடுங்க. அந்த பகவான் எல்லாத்துக்கும் நல்ல வழி விடும்.
இப்போ நாம் தரிசனம் பண்ண போகிறது மாசாணி அம்மனோட சன்னதிங்க. இதுதாங்க மாசாணி அம்மனோட சன்னதிங்க. மாசாணி அம்மனையும் கும்பிட்டு பிரகாரத்தில் வந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கரியகாளி அம்மனோட சிலை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சிலை பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. இவ்வளோ பெரிய கரியகாளி அம்மன் சிலை இந்த கருப்பராயர் கோயிலில் தாங்க நான் பார்க்குறேன். இப்போ அருள்வாக்கு சொல்கிற கலாமணி சுவாமி நாலாவது தலைமுறையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க தலைமுறையில் மூணு பேர் அருள்வாக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மூணு பேரோட சமாதியும் இங்கே அமைஞ்சிருக்குதுங்க.
இப்போ நாம கருப்பராயன் கலாமணி சுவாமிகள் கோயிலிருந்து கிளம்ப போகிறோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோயிலை நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இந்த கோவிலோட சிறப்புகளையும் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேங்க. இந்த கோவிலோட திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. தமிழ்நாட்டிலேயே எங்கேயும் இல்லாத அதிசயமாக இந்த கோவிலில் தாங்க கருப்பராயனுக்கு திருக்கல்யாண உற்சவம் வந்து நடக்குதுங்க. ஜூலை இருபத்தொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருக்கல்யாண உற்சவம் நடக்குதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்களாம் இந்த திருக்கல்யாண உற்சவத்தில் வந்து கலந்துக்கோங்க. இந்த கோவிலை பற்றி ஆல்ரெடி தெரியும், இந்த கோவிலுக்கு ஆல்ரெடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் அதை சொல்லிடுங்க. இந்த கோவிலுக்கு வந்து உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் வந்து நீங்கள் கமெண்ட்ல மறக்காம சொல்லிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.